அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400 பதிவேற்றம் 66வது நாள், பாடல் 64. பெரியாரை பிழையாமையினுடைய 5வது பாடல் இது. நெடுங்காலம் வந்தார் நெறியின்மை கண்டு நடுங்கி பெரிதும் நலிவர் பெரியர், நலிவார் பெரியர். அடும்பு ஆர் அணிகானல் சேர்ப்ப கெடுமே கொடும்பாடு உடையான் குடி. மென்மையான கொடிகள் நிறைந்து அழகு செய்கின்ற சோலைகள் நிறைந்த கடல் நாட்டு அரசனே என்று ஒரு கடல் நாட்டு அரசனை பார்த்து சொல்லுகிறார். கடற்கரை ஓரமாக இல்லை, ஒரு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். நீண்ட காலமாக ஒருவன் தீங்கு செய்து கொண்டே இருக்கிறான், தீமையே வடிவாக இருக்கிறான் என்பவனை பார்த்து அறிஞர் பெருமக்கள், நல்லோர்கள், இவ்வளவு காலம் இவன் தீங்கு செய்தும் இவ்வளவு நன்றாக இருக்கிறானே என்று அவர்கள் மனதால் நினைத்தால் அந்த நொடியே தீங்கு செய்த அவன் அழிந்து போவான், அவனுடைய குடி கெட்டு போகும் என்று சொல்லுவார். அதாவது பெரியோருடைய சாபமானது உடனடியாக பாதிக்கும், பலனளிக்கும் என்று சொல்லுகிறார். படிக்காத முட்டாள்தனமான அறிவிலியாக ஆணவம் முடித்தவனாக ஒருவன் இருந்து தொடர்ந்து செய்து வருகிற தீங்கினை ரொம்ப காலம் பொறுத்து கொண்டிருக்கக்கூடிய அறிஞர்கள் கூட மனம் எதுவுமே இவ்வளவு நாள் இவன் இவ்வளவு தீங்கு செய்கிறானே என்று மனதால் நினைத்தால் கூட போதும், தீங்கு செய்கிறவனுடைய குடி அழியும் என்று சொல்லுகிற பாடல் இந்த பாடல். மீண்டும் ஒரு முறை பாடல். நெடுங்காலம் வந்தார் நெறியின்மை கண்டு நடுங்கி பெரிதும் நலிவார் பெரியர். அடும்பு ஆரணி காணல் சேர்ப்ப கெடுமே கொடும்பாடு உடையான் குடி. நன்றி, வணக்கம்.